Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு tips வீடியோ தாங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜைக்கெலாம் வந்து sevanthi poo வந்து மார்க்கெட்டில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து ரேட் கொஞ்சம் கம்மி,
கிலோ இரநூறுபா தாங்க.
இதே நம்ம செவ்வாய்க்கிழமையில வாங்கினோம் அப்படின்னா அப்படி டபுள் மடங்கு வந்து ரேட் எச்சா இருக்கும். அது கொஞ்சம் முன்னாடியே வாங்கிட்டு வந்து அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் அப்படியே கவரோட வச்சிங்க அப்படின்னா அந்த கவரில் இருக்கிற ஈரமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூ அழுகி போயிருங்க. எப்பவுமே வாங்கிட்டு வந்துட்டு அந்த கவர்லேயே அப்படியே பூ வைக்கக்கூடாது. ஒரு நியூஸ் பேப்பர் ஒன்று விரித்து விட்டு அதில் பூ வந்து இப்படி கொட்டி பரப்பி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதில் தண்ணி ஏதாவது இருந்தால் கூட காஞ்சு போயிருங்க. இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட மேலே இப்படி ஒத்தி ஒத்தி எடுக்கலாங்க. நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால். தண்ணி இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி காஞ்சு போன பூவு இல்லை அழுகி போன பூவு கெட்டு போன பூவெல்லாம் தனியாக எடுத்துருங்க. அதை வந்து ஒன்றா உள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னாலும் பூ வந்து அழுகி போகுங்க. இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுவும் நீளமான பாத்திரமாக சம்பளம் மாதிரி நல்லா டைட்டாக மூடுறதுக்கு எடுத்துக்கோங்க பாத்திரம். அதுக்குள்ளே கீழே வந்து நியூஸ் பேப்பர் வச்சுருக்கேன். எப்பவுமே கீழே மட்டும் வைப்பாங்க நியூஸ் பேப்பர். ஆனால் அதை விட இந்த மாதிரி சைட்லேயே வைக்கும்போது தான் அந்த பூ மேலே வந்து கொஞ்சம் கூட தண்ணி படாதுங்க. ரொம்ப நாளைக்கு வந்து வாடாமல் அப்படியே இருக்கும். நான் இப்போ கீழே நியூஸ் பேப்பர் வச்சுருக்கேன். சைடு ஃபுல்லாகவும் பாத்திரம் தெரியாத மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சுருக்கேன். பூவை அப்படியே உள்ளே போட்டு வைக்காமல் கொஞ்சமாக வந்து அரிசி போட்டு விட்டுக்கலாங்க. இந்த அரிசி எதுக்காக போடுறோன்னா தண்ணி வந்து இஞ்சிக்கும். அந்த பூவில் வந்து தண்ணி இறங்குனா கூட அந்த தண்ணி எல்லாத்தையும் அரிசி இஞ்சிக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூவெல்லாம் வந்து அப்படியே மேலெல்லாம் எடுத்து போடுங்க. அந்த உதிர்ந்த பூவை மற்ற கெட்டு போன பூவெல்லாம் சேர்த்து போட்டுறாதீங்க. கொஞ்சம் அடுக்குன மாதிரி வச்சோம் அப்படின்னாலே அரை கிலோ பூ கூட ஒரு சின்ன சம்படத்துலேயே வந்து வச்சிடலாங்க. அந்த கேப்லாம் வந்து லைட்டாக அந்த மாதிரி காம்பு உள்ளே போகிற மாதிரி வச்சு விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே நீங்கள் அரிசி போடுறதுனாலும் போடலாங்க. இல்லைனாலும் கீழே அரிசி இருக்குது வேண்டியதில்லை. மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ வச்சு கூட நீங்கள் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிங்க அப்படின்னா பத்து பதினஞ்சு நாளைக்கு கூட பூ வந்து வாடாது, அழுகாது, அப்படியே இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி உதிர்ந்து போன பூவையெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ரெண்டு விதமாக வந்து நம்ம தலைக்கு வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒன்று வந்து கட்டி ரெடி பண்ணலாம். இன்னொன்று வந்து கட்டவெல்லாம் வேணாங்க, ஈஸியாக ரெடி பண்ணலாம். அது எப்படிங்கிறது நம்ம சேனல் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.